இந்த திருக்கோயிலிலே நடத்துகிற ஒவ்வொரு அருள் நிறைந்த காட்சிகளையெல்லாம் யூடியூப் சேனல் மூலமாக பார்த்து கொண்டு தன் மனதுக்குள்ளே பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நீங்கள் எல்லோரும் என்னாலும்
சொல்லி உங்களுக்காக
என்னாலும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். பிரார்த்தனையால் முடியாதது உலகத்தில் ஒன்றுமில்லை. பிரார்த்தனையால் வெல்லாத வெற்றி ஒன்றுமில்லை. பிரார்த்தனைகளால் திருந்தாத உள்ளம் எதுவுமே இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் காலங்கள் நீடிக்கும் கர்மாவின் பயன்படி. அப்படியே அந்த விஷயங்கள் காலதாமதம் ஆகிறது என்றால் சராசரி பக்தனுடைய எண்ணமும் மனசும் ஒருநிலைப்பட்டு அந்த பிரார்த்தனையை செய்யவில்லை என்பது ஒரு பக்கம் அர்த்தம். இன்னொரு அர்த்தம், இவன் உள்ளுணர்விலே ஓடிய எண்ணங்களெல்லாம் கடவுளுடைய நெஞ்சத்தில் போய் தொடவில்லை என்பது அர்த்தம். அப்போ பக்தனுடைய பிரார்த்தனையில் உண்மை இருந்தால் இறைவனுடைய செயல் ஒழுங்காக நடக்கும். அடுத்து ஒரு அறிவாளியுடைய கேள்வி, படைத்தவன் அவன்தானே, பிரார்த்தனை செய்யாமலே நம்மளை காப்பாற்றினால் என்ன என்று ஒருவன் கேள்வி கேட்பான். அந்த கேள்விக்கு பயன் இருக்கிறது, பலனும் இருக்கிறது. அவன் கடமையின் மூலமாக உன் உடலுக்குள் அதிகமான சக்திகளை கொடுத்து உன் இந்த பூலோகத்துக்கு இறக்கி விட்டுட்டான் இறைவன். கண்ணுங்கிறது தசையும் நரம்புகளும் சேர்ந்தது தான். உலகத்தையே பார்க்கக்கூடிய ஒரு பேர் ஒளியை அந்த கண்ணுக்குள்ளே வச்சுருக்கான். நீ நினைத்து ஒரு கண்ணை படைக்க முடியாது. ஆனால் அந்த கண் ஒளியை கெடுக்க உன்னால் முடியும். அந்த ஒளியை கொடுக்க மனிதனால் முடியாது. பிறரால் கொடுக்க முடியாத ஒரு பேரொளியை இறைவன் நமக்கு கருணையாக தந்திருக்கிறானே, அது அவன் நம்மீது வைத்த ஒரு பெரிய அன்பு. நாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பரிசு. அளப்பெரிய முடியாத 1 கோடி கொடுத்தாலும் உன் தலையை தருகிறேன், 1 கோடி வாங்கி கொடுக்கிறாயா என்று கேட்டால் எந்த மனிதனும் அந்த 1 கோடியை வாங்க முன் வர மாட்டான். தலை தப்பித்தால் போதும்னு தான் நினைப்பான். அப்போ கோடி ரூபாய்களுக்கு கூட சமானமாக முடியாத ஒரு மாபெரும் தலையை, ஒரு பிறவியை பகவான் நமக்கு கொடுத்திருக்கிறானே, அது எவ்வளவு பெரிய பரிசு என்று நாம் உணர வேண்டும். இந்த அங்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளும் கடவுளுங்கிற ஒரு மகத்துவம் மிகுந்த ஒரு சக்தி நமக்கு அளித்த ஒரு அன்பளிப்பு. நம்முடைய பிறவியே அப்படித்தான். இந்த பிறவியை ஒருவன் சீராக அமைதியாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்கு தடையாக இருப்பது ஒன்று கர்மா, இன்னொன்று அவனுடைய அறிவு.
கர்மாவின்படிதான் அறிவு வேலை செய்யுமா அல்லது அறிவை கர்மாவால் வெல்ல முடியுமா என்று கேட்டால் வாழ்நாள் முழுக்க அது சர்ச்சை தான். அதுக்கு விடையே கிடைக்காது, விடை கிடைக்காது. ஏனென்றால் கர்மாவின்படிதான் அறிவு இயங்குகிறது என்று ஒருவன் சொல்லுவான். அதுக்கு ஒரு மகா ஞானி, ஞானத்தை பற்றி நிறைய புத்தக புழுக்களை படித்தவன் சொல்லுவான், அறிவால் கர்மாவை வெல்ல முடியும்னு சொல்லுவான். அதற்கு அடிப்படை காரணத்தை ஒரு தீர்க்கமாக ஒரு பதில் கிடைச்சா, இந்த இடத்துல அறிவால் நீ வெல்ல முடிய வேண்டும் என்பது கூட உன் கர்மாவில் உள்ள விதிதான் என்பதை நீ புரிந்து கொள்ளும் பாவம். ஆக எல்லாருக்குமே காரணம் கர்மா தான் அப்படிங்கிறது தான். ஆனால் மனிதன் ஒவ்வொரு பொழுதுமே வாதம் செய்வான். அறிவு வளர்ந்த நாள்லேருந்து எதிர்வாதம் பண்ணாட்டா அவனுக்கு அமைதியே கிடைக்காது. எதிர்வாதம் பண்ணாதான் தன்னை அறிவாளியாக மெய்ப்பிக்க முடியும்னு நினைப்பான். யாரையும் பேசி ஜெயிச்சா தான் நாம் புத்திசாலின்னு இந்த உலகம் மதிக்கும் அப்படின்னு ஒரு கற்பனை மாயை மனிதனுடைய இருதயத்துக்குள்ளே இருக்குது. ஆனால் துரோகிகள் நிறைந்த உலகத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதில் எந்த ஐயப்பாடும் கிடையாது. நட்பு துரோகி, சகோதர துரோகி, தேச துரோகி, தெய்வ துரோகி, குரு துரோகி, இப்படி எத்தனையோ விதவிதமான துரோகிகளுக்கு ஊடால தான் இந்த உலக வாழ்க்கையை நம்ம கழிச்சு போய்கிட்டு இருக்கோம். உத்தவன் அப்படின்னு சொல்லி கீதையில் கிருஷ்ணருக்கு தேரோட்டியாக இருந்தான் உத்தவன். ஒரு கேள்வி கேட்டான், கிருஷ்ணா, நீ நினைத்தால் இந்த சூதாட்டத்தில் நீ வென்றிருக்கலாம், இந்த சூதாட்டத்தை நிறுத்தியிருக்கலாமே அப்படின்னு உத்தவன் கிருஷ்ணரை நோக்கி கேட்டான். அது உண்மைதான் உத்தவா அப்படின்னு கிருஷ்ணர் சொன்னார். அப்படி என்றால் ஏன் தாங்கள் அதை செய்யவில்லை எம்பெருமானே அப்படின்னு கேட்டான். கிருஷ்ணர் அருமையா பதில் சொன்னார். தர்மமே அறியாத துரியோதனன் சூதாடுவதற்கு அழைத்த பொழுது தர்மன் சரி என்று சொன்னான். இருக்கட்டும். சூதாட ஆரம்பிக்கும் பொழுது துரியோதனா சூதுக்கு பணயம் என்னென்று கேட்கும் பொழுது, சூதாடுவது நான் இல்லை, எனக்கு பதிலாக என் மாமன் சகுனி ஆடுவான் என்று சொன்னான். இந்த வாசகத்தை நான் ஒரு ஓரமாக நின்று கேட்டுக்கொண்டு தான் இருந்தேன் உத்தவா. அப்பொழுது தர்மன் என்ன சிந்தித்திருக்க வேண்டும்? துரியோதனனுக்கு பதில் சகுனி ஆடுகிறான், நமக்கு பதில் நம் மைத்துனனாகிய கிருஷ்ணனை சூதாடச் சொன்னால் என்ன என்ற சிந்தனையை கொண்டு என்னை அழைத்திருந்தால் இந்த சூதாட்டத்தில் தர்மம் ஜெயித்திருக்கும், அதர்மம் தளர்ந்திருக்கும். அதை ஏன் தர்மன் செய்யவில்லைன்னு கேட்டான். கிருஷ்ணர் கேட்டார். அங்குதான் கர்மா, அங்குதான் கர்மா என்பது தர்மனுடைய மதியை மயக்கிவிட்டது. அதுதான் விதி சொல்லும் பாதையிலே விரைந்து சென்றான் தர்மன்.
அந்த விதி சொல்லுகிற பாதையில் போனதுனால தான் பாண்டவர்கள் வனவாசம், பாஞ்சாலி சபதம், குந்தியின் மரணம் எல்லாம் நடந்தது. அப்போ எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் விதியை வெல்ல முடியலை, கர்மாவை வெல்ல முடியலை என்பதுதான் இந்த இடத்துல விதி. அது யாராலுமே இயலலை. முற்றும் திறந்தவரும் மூளை இழந்து நிற்பதும், சற்றும் விலகாத சாகசகாரனாகிய வீரன் வீழ்ச்சி அடைவதும், கோடான கோடி செல்வத்தை வைத்துக்கொண்டு கூட நிம்மதியை பெற முடியாத மானிடனும் வீழ்ந்ததெல்லாம் காரணம் விதியின் பொருட்டுத்தான். யாராரும் வெல்ல முடியாததும் விதிதான். பகுத்தறிவாளர்கள் விதியை நம்பாதே என்று சொல்வார்கள். அறிவுடையவர்கள் சொல்வாங்க, விதியை எண்ணி விழுந்து கிடக்கும் வீணர் எல்லாம் மாறணும், வேலை செஞ்சா உயர்வும் என்ற விவரம் மண்டையில் ஏறணும். பட்டுக்கோட்டையார் மனித விதியை எண்ணி சோர்ந்து விழுந்துடாதப்பா, முயற்சி செய், முடிந்ததை செய், இருக்கிறத வச்சு வாழ்ந்து பழகுனார். அதுக்கும் அடிப்படை காரணம் விதியாக தான் இருந்தது. எத்தனையோ கவிஞர்கள் வந்த பொழுது கூட பட்டுக்கோட்டையார் மட்டும் சமுதாய தாக்கத்தை பற்றி மட்டும்தான் எழுதிக்கிட்டே போனார் அதிகம். அவருக்கு அவருடைய தலையில் பகவான் வந்து இந்த சமுதாயத்துக்கு நீ சீர்திருத்தணுங்கிற விதியோடு பிறந்தார். எப்பேற்பட்ட மூட நம்பிக்கையும் திருப்பக்கூடிய ஒரு மனோபக்குவம் உடையவராக இருந்தார். ஆனால் விதி என்ற ஒரு சக்தியை நம்பி நீ வீழ்ந்து விடாதே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நீ ஒரு பக்கம் உன் சேவையை செய், உன் கடமையை செய், உன் கர்மாவை நீ நடத்து, அதான் சரின்னு சொன்னார். எத்தனையோ முயற்சிகளை மனிதன் செய்தாலும் கூட ஜெயிக்க முடியாத காரியம் பல. அறிவால முயன்றதும் முடியவில்லை, செல்வத்தால் முயன்றது முடியவில்லை, திறமையால் முடிந்து முயன்றது முடியவில்லை, முடியாமல் போனதே. அப்போ ஜெயிப்பது எது? விதி. ஜெயிப்பது விதி. அதனால் மனிதனுக்கு முன்னையும் பின்னுமாக இருந்து நம்மளை ஆட்டி படைப்பது இந்த விதிங்கிற ஒரு மாபெரும் சக்தி. அவதார புருஷர்கள் கூட அதிலே மயங்காமல் போனதில்லை, மாட்டிக்கொள்ளாமல் தப்பித்ததும் இல்லை. எல்லோருமே அந்த விதிக்கு இணங்கி விட்டார்கள், எல்லோருமே அந்த விதியிலே இருந்து விட்டார்கள். ஆனால் விதி என்னும் ஒரு மாபெரும் ஆற்றலை மனிதனால் வெல்ல முடியுமான்னு கேட்டால் முடியாது. ஆனால் அறிவால் தன்னுடைய மனதை ஓரளவு பக்குவப்படுத்திக் கொள்ள முடியும். விதி என்பது எப்படிப்பட்டது என்றால் சூரியனை மாதிரி, சந்திரனை மாதிரி.
எத்தனையோ கவிஞர்கள் எழுதினாங்க, ஒரே வானம் ஒரே சந்திரன் அப்படின்னா பாட்டு எழுதினாங்க. முந்தா நாள் பேப்பரில் ரஷ்யாவில் 4 சந்திரன் வந்திருக்கு தெரியுமா? முந்தா நாள் யூடியூப்பில் பேப்பரில் ரஷ்யாவில் 4 சந்திரன் வந்ததாக படம் போட்டிருக்கான். அன்று இருந்த கவிஞனுடைய கருத்தில் ஒரே வானத்துக்கு ஒரே சந்திரன் தான் அப்படின்னு கவிஞன் எழுதிட்டான். ஆனால் விஞ்ஞானி 4 சந்திரன் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சி உலகத்துக்கு போட்டா பிடிச்சி போட்டு விட்டான். இந்த விஞ்ஞானி பார்ப்பதற்கு முன்னும் கவிஞன் எழுதுவதற்கு முன்பும் நம்ம ஆளுங்க நம்ம ரிஷிகள் இதெல்லாம் என்ன செஞ்சாங்க? சந்திரனை சந்திரன் என்று சொல்லவில்லை, சந்திர மண்டலம் என்று சொன்னார்கள். மண்டலம்னா ஒரு கூட்ட அமைப்புன்னு அர்த்தம். நம்ம முன்னோர்களாகிய முனிவர்கள் ஜடமுடி தரித்து சிவாய நம என்று சிந்தித்து இருந்து மரத்தடியிலிருந்து ஆகாயத்தை தன் ஞான கண்களால் பார்த்து சந்திரனை சந்திர மண்டலம் என்று சொன்னார். ஆனால் அது சந்திர மண்டலமா, அது ஒரு சந்திரன் தானு சொல்லி விஞ்ஞானத்தில் கண்டுபிடிக்கிறது வர மண்டலம் என்ற வார்த்தை பொருந்துமா பொருந்தாதா என்று ஆராய்ச்சி செய்த வல்லுநர்கள் பல பேர்கள். ஆனால் நேற்றைய செய்தித்தாளில் 4 சந்திரன் வந்திருக்குன்னு சொன்ன பிறகுதான் சந்திர மண்டலம் என்பது சரிதான் போலுக்குன்னு புரிஞ்சிருக்கு உலகத்துக்கு. அப்ப ஞானம் பெரிது, ஞானியின் சிந்தனை பெரிது, ஞானியின் அறிவு பெரிது, அவன் பார்த்த காட்சி அனைத்துமே பெரியது. அதனால ஞானத்துக்கு ஈடு இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை. என் குருநாதர்கிட்ட ஒரு பெரிய படிப்பாளி வந்தான். அவன் சொன்னான், நான் விஞ்ஞான நூல்கள் படிச்சிருக்கேன், அஸ்ட்ரானமி படிச்சிருக்கேன், அஸ்ட்ராலஜி படிச்சிருக்கிறேன், ஆன்மீக நூல்கள் எல்லாம் படிச்சிருக்கேன். இன்றைக்கி இருக்கக்கூடிய எத்தனையோ தீர்க்கதரிசிகள் சாமியார்கள் அத்தனை பேரும் கண்டுபிடிக்க முடியாத ஞான கருத்துக்கள்லாம் என்கிட்ட இருக்குது, நான் நிறைய படிச்சிருக்கேன் ஐயா அப்படின்னு சொன்னான். அப்படியாப்பா, நீ நிறைய படிச்சிருக்கியா, நல்ல பையன்பா, உன்னுடைய மகளுடைய இதயத்தில் ஒரு ஓட்டை இருக்குது, அதை பற்றி படிச்சியான்னு கேட்டார். என் குருசாமி கேட்டார். நல்லா புரிஞ்சுக்கணும், நீ எல்லா நூல்களும் படிச்சிருக்க, எல்லாத்தையும் படிச்சிருக்க, சயின்டிஸ்ட் படிச்சிருக்க, ஞானத்தை படிச்சிருக்க, புராணத்தை படிச்சிருக்க, எல்லாம் படிச்சிருக்க. உன் பொம்பளை பிள்ளையுடைய இதயத்தில் ஓட்டை இருக்குடா, அதை நீ படிச்சியான்னு கேட்டார். அப்படியா, எனக்கு தெரியலையே சாமின்னா. நாளைக்கே போய் டாக்டரை போய் பார்த்து உன் பிள்ளைக்கு ஸ்கேன் பண்ணிட்டு வாடா, நான் சொன்னது உண்மையா பொய்யான்னு பாருன்னார். மறுநாளே போனால் ஸ்கேன் பண்ணி பார்த்தா இதயத்தில் ஒரு சிறிய ஓட்டை இருக்குது. அதுக்கு பிறகு ஓடி வந்தான், சாமி இதுக்கு மாற்றவன, நீ மெத்த படித்தவனுக்கு புத்தி கட்டடா, உன் படித்த படிப்பை நீ பெரிதாக நினைச்சிய, இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஞானம் எவ்வளோ பெரிதுன்னு தெரிஞ்சுக்கிட்டியான்னார். அதனால் எத்தனை கோடி படிப்பாக இருந்தாலும் தெய்வ சக்திக்கும் ஞானத்துக்கும் ஈடு இந்த உலகத்தில் ஒன்றுமே கிடையாது.
ஒன்றுமே கிடையாது. நான் புத்தகத்தை படித்தேன், அதை படித்தேன், இதை படித்தேன் நீ சொன்னா இந்த உலகத்தில் ஒன்று நீ புகழ்விக்க கற்றுக்கிட்ட ஒரு பயிற்சி. உன்னை விட அறியாமை மிகுந்தவர்களை திசை திருப்புவதற்கு நீ ஏற்படுத்தி கொண்ட ஒரு கருவி. ஆனால் சாதனையின் மூலமாக உன் உணர்வுகளையும் உள்ளத்தையும் மனதையும் பக்குவப்படுத்தி அடைகின்ற மகத்துவமான சக்தி இருக்கிறதே, அது ஞானம். அந்த சக்தியை அடைந்தால் மட்டும்தான் இந்த உலகத்தில் நீ புண்ணியவான். இந்த உலகத்தில் நீ அடைந்த பக்குவம் அதுதான். அந்த சக்திக்கு தான் இந்த உலகம் காத்து இருக்கு. அதனால் ஞானம் பெரிது. ஞானத்தை அடையக்கூடிய ஒரு மனம் எங்கே இருக்குது? நம்ம இதயத்துக்குள்ள தான் இருக்குது அந்த மனசு. தொண்டரின் பெருமையை சொல்லவும் அரிதே. உலகத்தில் எல்லாம் பெருசு, ஆனால் எது அதை விட பெருசு தெரியுமா? ஒரு பக்தனுடைய மனசுக்குள்ள கடவுள் இருக்கானே, அதுதான் பெருசு. அதனால் ஒரு பக்தனுடைய மனசு பெருசு. அதனால் மனம் கொள்ளாததை யாரும் அடைய முடியாது. எல்லாரும் மனதும் தெளிவாகணும், எல்லாரும் இறை அருளை நாடணும், அடுத்தவருக்கு துரோகம் பண்ணக்கூடாதுங்கிற புத்தி எல்லாரும் உள்ளத்திலும் உதிக்கணும். உயர்ந்த நிலைகளோடு வாழ்ந்து ஆண்டவரின் திருவருளை பெற்று இந்த பிறவியை பரிபூர்ணமாக நிறைவேற்ற வேண்டும், பரிபூர்ணமாக வாழ வேண்டும் என்று சொல்லி அருள்வாக்கை தொடங்குவோம். வாழ்க. வணக்கம்.